வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன் என்னென்னு சொன்னால், இந்த ஃபோட்டோ கேலரிக்கை ஓப்பன் பண்ணும்போது உள்ளே நுழையிறதுக்கு அனுமதி கேட்குது. அதை எப்படி ஆஃப் ஆக்குறன்றதை பற்றி தான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். இந்த இதே போல் அனுமதி கேட்குது பாருங்கள். இந்த சுவிட்சை ஆன் பண்ணாலும் திரும்ப செட்டிங்குள்ளே போகுது. செட்டிங்குள்ளே போய் அந்த சுவிட்சை ஆன் பண்ணாலும் திரும்ப திரும்ப மறுபடியும் அது செட்டிங்கெலாம் கொண்டு போடுது. எல்லாம் ஆன் பண்ணி தான் இருக்கு பாருங்கள். திரும்ப அது அதுக்கெல்லாம் போகுது. இப்போ செட்டிங்குள்ளே போகணும். போய் அப்ளிகேஷன் மேனேஜருக்கு போங்க. போய் மேலுக்கு மூணு புள்ளி இருக்கு பாருங்கள். மூணாவது உள்ள ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஆஃப் ஆகுங்க. இது ஆஃப் ஆகுறது செட்டிங்குள்ளே என்ன வரணும், அதுக்கு முன்னாடி அது இந்த பட்டன் வந்தது தானே, அப்போ ஆஃப் ஆக்கிருக்கலாம்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்போ ஆஃப் ஆக்குறதுக்கு எல்லா அப்ளிகேஷனும் வரல, சகல அப்ளிகேஷனும். இந்த செட்டிங்கு மூலமாக போனால் தான் இதுக்குரிய சகல அப்ளிகேஷனும் வரும். ஓகே, இப்போ பாருங்க, அந்த சுவிட்ச் இப்போ தட்டுப்படுது வார்த்தையில் அங்கே கூட்டிகிட்டு போகலது, செட்டிங்குள்ளே கொண்டு வரல. இப்போ இப்போ ஓப்பன் ஆகிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ சில சில பேருக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நல்ல நல்ல பயனுள்ள வீடியோக்கள் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் நான் போடுற நல்ல நல்ல வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வந்து.